உங்கள் வீட்டில் காலையில் பெரும்பாலும் இட்லி தோசை தான் செய்வீங்க அப்படின்னு சொன்னால், இட்லி தோசைக்கு வழக்கமாக செய்கிற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இது எல்லாத்தையும் விட இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோட்டுக்கடை வெங்காய சட்னி எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய சட்னி நிறைய மெத்தடில் செய்வாங்க. அதில் ஒரு சிம்பிளான மெத்தட், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டான மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து அங்கங்கே நல்லா ஒயிட் கலரில் நல்லா வெள்ளையாக மாறுற வரைக்கும் இது ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் ஃப்ரை பண்ணும்போது அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும். பச்சை மிளகாய் எண்ணெயில் இது பண்ணும்போது கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இது வந்து வெள்ளையாக மாறினதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கூடவே 5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த புளி அப்புறம் பூண்டு இந்த ரெண்டுமே நல்லா வதங்குற வரைக்கும் இது ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த புளி பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கி இருக்கணும். அதே மாதிரி பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வந்து மீடியம் சைஸ் வெங்காயமாக இருக்குன்னா ஒரு 3 வெங்காயம் சேர்த்துங்க. இல்லை நல்ல பெரிய சைஸ்னால் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துனீங்கன்னாவே கரெக்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறி வர்ற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துட்டு அது ஒரு மாதிரி கொர கொரப்பாக வர அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம வதக்கி ஆற வச்சிருக்க வெங்காயம், புளி, பூண்டு, மிளகாய் இதெல்லாம் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தாளிப்புக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு அதே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துருந்தா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் 2 வரமிளகாயை சும்மா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான வெங்காய சட்னி வந்து ரெடி. இந்த சட்னி செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இது வந்து இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே ஒரு செமையான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான ரோட்டு கடை ஸ்டைல் வெங்காய சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.